Hi friends, welcome to Deepa's tea time vlog. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சை கலரில் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். வழுதலங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து கத்திரிக்காய் மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் தான், எந்த கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணுறதில்ல. அரிசி கழுவுன தண்ணி, மீன், மட்டன், சிக்கன் அதெல்லாம் வாஷ் பண்ணுற தண்ணி எல்லாமே நம்ம இந்த செடிகளுக்கு விடலாம். நல்லா செழிப்பாக வளரும். ரைஸ் வடித்த தண்ணியை கூட நல்லா ஆற வச்சு டைலூட் பண்ணி நம்ம இதில் விட்டோம்னா நிறைய பூக்கள் பூத்து நிறைய காய்கள் வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த செடியாக இருந்தாலுமே யூஸ் பண்ணலாம். பூச்செடிகள், காய் செடிகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இயற்கை உரங்கள் போடுறது ரொம்பவுமே நல்லது. பாவக்காய் பாருங்க, குட்டியாக இப்போ தான் காய்ச்சிருக்கு. இது நம்ம பறித்ததுமே இந்த இலைகளெல்லாம் நம்ம வெட்டி விட்டோம்னா திரும்பவும் நல்லா தளிர் வரும். வந்து அதிலிருந்து புதிய காய்கள் வரும். கீரைகள் எல்லாமே இருக்குது பாருங்கள். பூனை மீசை பச்சிலை, இது கிட்னிக்கு ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம ஒரு கஷாயம் காய்ச்சி குடித்தோன்னா கிட்னிக்கு ரொம்பவுமே நல்லது. டயாலிஸ் பண்ணுறவங்க கூட இதை நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், பச்சை மிளகாயும் நிறைய காய் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.